கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா. நைந்தழிக்கணியான் நல்லநிலை பதத்தில் நாடியிற்கொள்ளலும் அருணாச்சலா. நோக்கிய கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கி நீ ஆண்டருள் அருணாச்சலா. என்போலும் தீனரை இன்புற காத்து நீ என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. அதாவது நம்ம இந்த பாரத பூமியில் இருக்கிறச்சையே எல்லா விதமான கோவிலுக்கும் புண்ணியஸ்தலங்களுக்கெல்லாம் நம்ம போயிட்டு வரணும். போயிட்டு வர முடியலன்னா இப்போ யூடியூப்பில் நிறையா அந்த சந்தோஷி சேனல், புது யுகம், இதிலெல்லாம் நிறைய போடுறா கோவில்லாம், அதெல்லாம் பார்க்கணும். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா விஷயம் இருக்குது. அதாவது இந்த ஸ்தூலமான தேகம் இருக்கே, இந்த ஃபிசிக்கல் பாடி, இதுக்கு இது இது இதை ஒட்டிய ஒரு ப்ளூ பிரிண்ட்டாக நமக்கு சூக்ஷ்ம சரீரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து நம்மளோட ஆசாபாசங்கள், நம்மளுடைய சம்ஸ்காரங்கள், எந்தெந்த பக்தி சிரத்தை எல்லாமே, எல்லாம் என்னென்ன காமத்துலேருந்து, கோபத்துலேருந்து, அன்புலேருந்து, பக்தியிலேருந்து, குரு பக்தியிலேருந்து, நம்ம பகவத் பக்தி, ஈஸ்வர பக்தியிலேருந்து எல்லாமே அதில் வந்து இம்ப்ரிண்ட் ஆகியிருக்கும். இது ஒரு மாடல் சரீரம், அது ப்ளூ பிரிண்ட் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த சூக்ஷ்ம சரீரம் வந்து இந்த ஸ்தலங்கள் எல்லாம் இந்த இதோட பதிவுகள் நம்ம ஞாபகம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்படியே அது சூக்ஷ்ம சரீரம் அங்கே சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருக்கும். நீ மனசு எங்கே இருக்கோ அங்கே தான் நீ இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி தான். அது வந்து ஒரு ஜீவனுக்கு வந்து கடைசி காலத்துலேயும் சரி, எப்போவுமே சரி, அது வந்து துணையாக இருந்து அந்த ஜீவனுக்கு உயிர் துணையாக இருக்கிறது அந்த சிவஸ்தலங்கள், அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்த நினைவுகள். இப்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த ரெண்டு மூணு நாளாக, ரெண்டு மூணு நாள் என்ன, இன்றைக்கி கொஞ்ச நாள் முன்னாடி அந்த ஆடி கிருத்திகை இது அந்த திருச்செந்துறை இதில் அம்மா அமைச்சிருந்தா அதை பார்த்தேன், அபிஷேகங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த இது பார்த்தேன், தெய்வம் பட அந்த பாடல்கள்லாம் பார்த்தேன், மருதமலை பாடல்கள். அது கொஞ்ச நாள் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்புறம் விஸ்ராந்தி இந்த வீக்கெண்டில் வந்து என்னென்ன பார்த்தேன் அப்படின்னா, கச்சபேஸ்வரர் கோவில், கச்சபேஸ்வரர் அது ஒன்று பார்த்தேன். திருவலம்புரம், அது ரொம்ப அழகாக அந்த சந்தோஷி சேனல் அந்த மாமா சொல்லியிருந்தார். அது ஏற்கனவே கேட்டது தான், அதெல்லாம் திருப்பி ஒரு ரீகேப் மாதிரி மனசுக்கு ஒரு இதமாக இருந்தது. திருவலம்புரம் வலம்புரநாதர், அங்கே வந்து ஹேரம்ப மகரிஷி இருக்கார். அவர் வந்து காவேரியை வந்து அங்கே கொண்டு வரார். ஒரு சமயம் காவேரி பள்ளத்துக்கு போயின உடனே தர்மாத்மாவாக அவர் வந்து உயிர் தியாகம் பண்ணி அந்த காவேரியை கொண்டு வரும்பொழுது திருப்பியும் வந்து அந்த காவேரி வந்து அந்த முனிவரை வந்து ஹேரம்ப மகரிஷியை வந்து இந்த திருவலம்புரத்தில் வந்து கரை சேர்க்கிறார். அதுக்கப்புறம் வந்து ஒரு ராஜா இருக்கார். அவரோட ஸ்திரீ ஹத்தி பாவம் அந்த ராஜாவுக்கு வந்துடுது. எப்படி வருது அப்படின்னாக்கா, தன்னோட மனைவியவே அவர் வந்து சந்தேகப்படும் பொழுது அந்த மனைவி வந்து ராஜா போயிட்டான் அப்படின்னு சும்மா ஒரு நாடகம் நடத்துகிறார் ராஜா. அதை கேட்டுட்டு அந்த அம்மா நிஜமாவே ராஜா போயிட்டான்னு நினச்சிட்டு அந்த ராணி வந்து சிவபூஜை பண்ணிட்டு இருக்கிறவோ உடனே பிராணனை விட்டுடுறா. ஆனால் அது ஒரு நாடகம்தான், சோதிச்சு பார்க்கறதுக்காக ராஜா பண்ணது. இப்படி விபரீதமான உடனே பல ஸ்தலங்களுக்கெல்லாம் அவர் வந்து போயின்னு இருக்கும் பொழுதோ திருவலம்புரமில் தான் அவருக்கு வந்து பாப விமோச்சனம் கிடைக்கிறது. அதாவது மணி வந்து அந்த நாதம், அந்த நாக்கு இல்லாத மணி எங்கே ஒலிக்கிறதோ அங்கே பாவ நிவர்த்தியாக இருக்கும். அது வரையும் சிவப்பிரசாதத்தை அன்னதானம் பண்ணுன்னு சொல்கிறா. அந்த ராஜா அன்னதானம் பண்ணிகிட்டே வரார் எல்லா ஸ்தலத்துலேயும். இந்த திருவலம்புரமில் வந்து அன்னதானம் பண்ணும் பொழுது பட்டினத்தடிகள் வந்து சிவனுக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பசிக்கிறது கொடுங்கோன்னு கேட்குறார். ராஜா உள்ளே இருக்கார். ரொம்ப சோர்ந்து போகாமல் ரொம்ப நாள் வருஷமாக அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கார், தோஷம் தீரலை. அப்போது வந்து இவர் வந்து இந்த மாதிரி பட்டினத்தடிகள் கேட்கும் பொழுது அவெல்லாம் வந்து சமையல்காரெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கோ, நைவேத்தியம்லாம் ஆயிட்டு தரோம் அப்படின்னு சொல்கிறா. நல்ல வேளை பட்டினத்தடிகள் போகலை. அந்த மாதிரி மகான்கள் இவரோட புண்ணியம், சிவ புண்ணியம் அந்த மகானை வந்து அழைச்சின்னு வந்திருக்கு. அவர் வந்து பட்டினத்தடிகள் வந்து அந்த கஞ்சியை வந்து வடித்து கொட்டுறாத, அது வந்து போகிற இடத்துல அதை வந்து டேஸ்ட் அந்த கஞ்சியை வடித்து கொட்டினதில் இருக்கிற மிச்சத்தை வந்து சாப்பிட்றார். உடனே வந்து அந்த சங்கு நாதம், அதாவது மண் நாக்கு இல்லாத மணி ஓசை கேட்குறது. ராஜா உடனே ஓடி வரார். யார் சாப்பிட்டது யார் சாப்பிட்டதுன்னு கேட்குறார். அப்புறம் பட்டினத்தடிகள் நமஸ்காரம் பண்ணுறார். அப்படிப்பட்ட மகிமை பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞான சம்பந்தர் வந்து இங்கே பாடியிருக்கார். அப்பர் வந்து இருத்தி அங்கேயே பாடியிருக்கார் திருஞான சம்பந்தர். திருவலம்புரம் அதை எடுத்தா சிறுவாபுரி முருகன் அதை பற்றி பார்த்தேன். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் நகர் மெட்ராஸில், அதாவது என் கசின் இருந்தான் முன்னாடி வெங்கட்ராமன்னு, இப்போ பார்த்துட்டு இருப்பான் அதை. அவன் வந்து எம்ஜிஆர் நகர்லாம் ரொம்ப அவனுக்கு எல்லாமே இந்த மகாபெரிவாது பக்தி ஸ்ரத்தையாக இருப்பான். எல்லா கோவிலும் பிடிக்கும். அவனோட சொந்த ஊர் மாந்துறை, அதனால தான் திருமாந்துறை போயிட்டு அந்த ஃபோட்டோஸை பார்த்துட்டு இருந்தேன் போன வருஷம் போனது. அதுக்கப்புறம் திடுதிப்புன்னு அது ஏதோ ரேண்டமாக போட்டதில் எம்ஜிஆர் நகரில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்னு அழகாக ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் மகிமையை அந்த குருக்கள் மாமா அழகாக சொல்லிகிட்டு இருந்தார். அதாவது எல்லோரும் இங்கே திருப்புகழ் க இந்த வேல்மாறல் இதெல்லாம் பாடுவா வீக்கெண்டில். நாங்கள் புவனேஸ்வர் கோவிலில் கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே வந்து கைங்கரியம் பண்ணும்போது இவாளெல்லாம் பாடுற வைப்ரேஷனே எனக்கு அது ஒரு உற்சாகத்தை கொடுத்ததுன்னு. அங்கே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியாக நம்ம மெட்ராஸ் எம்ஜிஆர் நகரில் அனுகிரகம் பண்ணுற அந்த முருகனை பார்த்தேன், அந்த வீடியோ பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து புது யுகமில் வந்து லக்ஷ்மி நாராயணர் சேர்ந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாமி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தா, அது பார்த்தேன். ஸோ நான் தான் ரேண்டமாக தானே இப்போது வீடியோஸ் போடுறோம் ரெண்டு மூணு இதுவாக. அதில் அதாவது நுண் பதிவுகளாக இதெல்லாம் உள்ளே போயிடும், சூக்ஷ்ம சரீரத்தில் போய் இதெல்லாம் வந்து பதிஞ்சு போயிடும். அதனால் இந்த பிறவி என்றைக்கு முடிஞ்சாலும் சரி, இது ஃபுல்லாக முடிஞ்சு, அதாவது திருப்பி பிறந்து தான் ஆகணும்னாலும் உன்னை மறவாத வரம் வேண்டும் ஐயனே அப்படின்னு இந்த சம்ஸ்காரங்கள்லாம் நல்ல சம்ஸ்காரங்கள் இருக்குது பாருங்க, இது விடாது நம்மளை. அந்த நினைவோடு நம்ம வந்து திருப்பியும் சிவசிந்தனையோடையே நம்ம பிறப்போம் அருணாச்சலத்தில். அப்புறம் கிரிவலம் கூட நான் போட்ட வீடியோஸே கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். கிரிவலம் பாதையில் ஆட்டோ வீல் கிரிவல பாதைன்னு போட்டிருந்தேன் பாருங்க, அதை பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே பொழுது ஓடுறது.
அது ஏசி ஹாட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து கொஞ்சம் கோல்டு இருக்குது, அதனால தான் அப்பப்போ இதுங்கிறேன். இதெல்லாம் யார் நீங்களாம் பார்க்குறீங்களா இல்லை பாப்பேல்? கொஞ்சம் பேர் நம்ம ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸ் பாப்பேல் கண்டிப்பாக. சுவாரஸ்யமாக இருக்கா என்ன அதெல்லாம் தெரியல. இந்த திருப்புகழ் புக்கு தான் ஈஸியாக, அதான் தேவாரம்லாம் கொஞ்சம் நிறைய பெருசு பெருசாக இருந்தது. அதனால் இந்த திருப்புகழ் புக்கு ஹேண்டியாக அந்த ரொம்ப நாள் முன்னாடி வாங்கினது. இது எப்போ வாங்கினேன், ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். அகஸ்தியர் புக் டிப்போ திருச்சியில், அதுதான். அதனால் அந்த திருப்புகழ்லேருந்து கொஞ்சம் சொல்லிவிட்டு பூர்த்தி பண்ணிக்கலாம். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்தை மசைய முதுகே வளைய இதழ் தொங்கு ஒருகை தடிமேல் வரமகளி நகையாடி தொண்டு கிழவனிவனா ரென இருமல் கிண்கிணி நென முனுரை நுரைய குமிர விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு சேவியாகி வந்த பிணியுமதிலே மிடையும் ஒரு பண்டிதனும் என உறவே தனையுமில மைந்தர் உடைமை கடனே தெனமுடுக தூயர் மேவி வந்த பிணியுமதிலே மிடையும் ஒரு பண்டிதனும் என உறவே தனையுமுல மைந்தர் உடைமை கடனே தெனமுடுக தூயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சரும மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வார வேணும் எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதா உயிர் வருக அபிராமா இங்கு வருக அரசே வருக முளையுண்க வருக மலசூ டிட வருக அன்று என்று பரிவி நொடுகோ சலைப்புகளவாறு மாயன் சிந்தை மகிழ் மருகா குறவழிய வஞ்சி மரவும் அழுகா அமரர் சிறை சிந்தை அசுரர் கிளைவ ரொடுமடிய ஆடு தீரா திங்களரவு நதி சூட்டிய பரம தந்த குமர அலையே கரை பொருத செந்தன செந்தி நகரில் இனிதே மருவி வள பெருமாளே செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. இப்போ தேவார ஸ்தலம் மாதிரியே இந்த திருப்புகழ் ஸ்தலங்கள் எல்லாமுமே சொல்லுவாள். ஆக்சுவலி அது இது எங்கே எந்த ஸ்தலம்னு பார்க்க வந்தேன், வரல. இதை பூர்த்தி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான டிட்பிட் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இது வந்து இதெல்லாம் வந்து அதாவது நம்ம புஸ்தகத்தில் படிக்கிற ஆன்மீகத்தை வந்து ப்ராக்டிக்கலாக எப்படி இருக்குன்ட்டு போன வருஷம் அந்த சம்பூர்ண மாமி போனான்னு சொன்னேன் இல்லையா, ரொம்ப சஃபர் பண்ணிகிட்டு இருந்தா லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் கேன்சரில். நான் போகும்போது தான் உங்களுக்கு தான் தெரியுமே, அது வீடியோ போட்டேன். அரை மணி நேரம் ட்ரமாட்டிக்காக பாப்பாஜியெல்லாம் வேண்டின்னு போனேன். அரை மணி நேரம் எலக்ட்ரிக் ட்ரெயின்லலாம் போனேன். அவளோட லாஸ்ட் மூமெண்ட்ஸில் நான் பக்கத்தில் இருந்தேன். நிறையா சிவ ஸ்லோகங்கள்லாம் சொன்னேன், தேவாரம்லாம் போ சொன்னேன், எல்லா சிவஸ்தலங்கள் பேரையும் சொன்னேன். அது ஒன்று சொன்னேன் இல்லையா. அவள் வந்து சஃபர் பண்ணிட்டு இருக்கும்போது போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும் முன்னாடி. வந்து நான் மெட்ராஸ் அது பெங்களூரில் படுத்துட்டு இருக்கேன். மத்தியான வேளையில் பெட்டில் படுத்துட்டு இருக்கும் பொழுது ஒரு ஒரு ட்ரீம் மாதிரி, அதாவது ட்ரீம் பகல் கனவு வரும், பட் இது ஒரு விசித்திரமாக இருந்தது. எப்படின்னா நான் படுத்துட்டு இருக்கேன், அதில் ஒரு கோவிலில் வந்து ஒரு பிரகாரத்தில் நான் நடந்துட்டு இருக்கேன். அப்புறம் யாரோ பின்னாடி வராளே அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். திரும்பி பார்க்குறேன், உடனே மாமி வந்து அங்கே உக்காண்டிருந்தா. சம்பூர்ண மாமி, என்னடா பாப்பா மாமி, சம்பூர்ண மாமி உட்காண்டிருந்தா. என்ன நீங்கள் வந்திருக்கேள்? அப்போ அந்த கனவுலேயே எனக்கு தெரியறது, நீங்கள் உங்களுக்கு தான் உடம்பு முடியலையே, பெட் ரிட்டனாக இருக்கேலே, கேன்சர் லாஸ்ட் ஸ்டேஜாக இருக்கேலே, பெட் ரிட்டனாக இருக்கேலே, எப்படி வர முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து திரும்பி நீங்கள் என்ன என்ன எப்படி நீங்கள் வந்திருக்கேலே எப்படி அப்படிங்கிற மாதிரி இப்போ கேட்குறேன். ஏதோ சொல்கிறேன், ஆமாண்டா எத்தனை நாள் தான் படுத்துக்கிறது, ஏன் கோவிலுக்கெலாம் போகிறேன்னா சரி உன்னோட வரலாமேன்னு வந்தேன் கிருஷ்ணாராமான்னு, எத்தனை நாய்டா படுத்துக்கிறது அப்படின்னா. ஸோ எத்தனை நாய் படுத்துகிட்டே இருக்கிறது அப்படின்னா அவளோட அந்த அந்த அசன்ட்டில் ஜென்ரலாக பேசுகிற அசன்ட்டில் சொன்னால், அப்போது அந்த சூக்ஷ்ம சரீரம் வந்து பக்குவப்பட்டிருக்கு. ஸோ இத்தனை ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் அந்த ஒரு ஸ்லோகம் அந்த இதெல்லாம் பக்குவப்பட்டதுனால அது சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கு போல இருக்குது. தெரியல, இதெல்லாம் ஒரு மிஸ்ட்ரி. அப்புறம் அந்த பதினஞ்சு நாள்லலாம் நான் ஏன் வந்து போகணும், அந்த லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவரில் எப்படி அது வந்தே பாரத்தில் வந்து சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி நார்மல் டிக்கெட்டில் புக் பண்ணி ட்ரமாட்டிக்காக போனேன் நான். அதுவும் குரு ரமணர் பாப்பாஜிலாம் வேண்டிட்டு போனேன். விடு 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 விடுன்னு போனேன். ஒரு அந்த லாஸ்ட் கோல்டன் அந்த லாஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸில் நான் பக்கத்தில் இருந்தேன். ஸோ இதெல்லாம் எது எப்படி நடக்கிறது, இதெல்லாம் நமக்கு வந்து எல்லாத்துக்குமே நம்மளால் இந்த மைண்டு புத்தியால் வந்து யோசிக்க முடியாத விஷயங்கள் இதெல்லாம். ஸோ அது தோணித்து இன்றைக்கி ஆடி பதினெட்டு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆடி பதினெட்டுனா நமக்கு எல்லாமே சிவசிவா அப்படின்னு அருணாச்சலம் தான். அருணாச்சலத்தில் எப்போவுமே வந்து இந்த கிரிவல பாதையிலலாம் புளியஞ்சாதம் கிடைக்கும். புளியஞ்சாதம், அந்த சக்கரை பொங்கல் எல்லாம் கிடைக்கும். காட்டு சிவா அது எல்லாம் நினச்சிட்டே இருந்தேன். இப்போ கூட சிவராமன் வந்து இலை போட்டு பரமாறுறார் அழகாக சிவபுராணம்லாம் சொல்லின்னு இருக்கா. நான் இன்னொரு நாள் அதெல்லாம் போடுறேன் ஒரு வீடியோவில். இது பதினோரு நிமிஷம் யார் பார்த்துருக்கேல அப்படின்னு தெரியல. பதினோரு நிமிஷம் பார்த்துருந்தா இந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரியும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள் என்னோடய வீடியோலாம் இனிமேல். ஏன்னா வந்து நான் அப்படியே பேசுகிறேன் ரேண்டமாக, நான் எதுவும் யோசிச்சுன்னு இப்படி இதை பேசணும் அப்படின்னு டாப்பிக்லாம் எதுவுமே எடுத்துன்னு வரல. கேளாதலிக்கு முன் கேடில் புகழ் கேடு செய்யாதல் அருணாச்சலா நைந்தழிக்கணையார் நல்லலை பதத்தில் நாடியிற்கொள்ளலாம் அருணாச்சலா நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா என்போலும் தீனர இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.